கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J G Shiloh channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். உபாகமம் அதிகாரம் இருபத்தி எட்டு வசனம் ஆறு. நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். நான் செல்கிற அந்த காரியம் அல்லது நான் எடுக்கிற இந்த முயற்சி எப்படி முடியுமோ என்று கலக்கத்தோடு இருக்கிறீங்களா? இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து தான் சொல்கிறார், நீ திரும்பும் பொழுது நற்செய்தியோடு திரும்புவாய். உன் தேவன் உங்களோடு இருந்து உங்களுக்கு உதவி செய்வார். நீங்கள் பயத்தோடு திகிலோடு போகிற காரியத்தை தேவன் உங்களுக்கு திருப்தியான நல்ல முடிவாக மாற்றி தருவார். உங்கள் காரியம் ஜெயமாய் இருக்கும். நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். நினைத்தது நிச்சயமாய் நிறைவேறும், நீ நினைத்தது நிச்சயமாய் நிறைவேறும். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.